ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, dhanusu rasi அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக நிச்சயமாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட முழுசாக வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். dhanusu ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன் குரு, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது என்னென்ன தேதியில் நடைபெற போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரம் பெற ஆரம்பிக்கிறார். மேலும் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் புதன் வக்கரம் பெற ஆரம்பிக்கிறார். மேலும் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். மேலும் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். மேலும் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். மேலும் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இதனால் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் மிக அனுகூலமாக இருக்கார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிக்கும், தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும், மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு மேம்படும். உங்கள் சொல்லுக்கு பிறர் மரியாதை கொடுப்பாங்க. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனாலுமே தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருளை வாங்குவீங்க. நண்பர்கள் இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவங்க தவற உணர்ந்து உங்களிடம் வந்து சரணடைவாங்க. மேலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் புரிவோருக்கு இருந்து வந்த மந்த நிலை மறையும். அலைச்சலும் வேலை பழுவும் ஓரளவு இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் அனுகூலம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து சேரும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி கொள்ள முடியும். உங்கள் சொல்லுக்கு பிறர் கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய நிலை உண்டாகும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை அடைய முடியும். அதே போல் முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீங்க. இதனால் வீண் மனசு தாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடும். அதனால் இந்த காலகட்டத்தில் பேச்சு வார்த்தைகளை நீங்கள் கவனமாக இருக்கணும். வழக்கத்தை விடவும் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் போதுமான வரை மிகவும் நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் தாமதமாக கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய நிலை உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல், கூடுதல் செலவை சந்திப்பீர்கள். வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டிய நிலை உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே வீண் மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக நன்மைகள் நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களது பொருட்களை பத்திரமா வைத்து கொள்வது நல்லதுங்க. முன்பின் யோசிக்காமல் பேசிப்பது பேசுவதை தவிர்ப்பது நல்லது. செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லதுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையன்று அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று மூன்று முறை வலம் வாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூலை பதினான்கு, பதினைந்து அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தெளிந்த சிந்தனையும் வாழ்வின் போக்கும் தெரிந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும். ஞான மோட்ச காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தெய்வ அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் உதவி கிடைக்கும். மனதில் இருந்து வந்த சங்கடம் விலகும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் எதிர்பார்த்த மாற்றங்களை ஏற்படுத்துவார். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். வியாபாரிகள் சிலர் தங்களுடைய வெளியூரில் தொழிலை விரிவுபடுத்துவாங்க. இன்னும் சிலருக்கு வசிக்கும் ஊரை விட்டுவிட்டு வேலையின் காரணமாக வெளியூரில் குடி போவாங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு உயரக்கூடும். நீண்ட நாட்கள் அனைத்துமே நடக்கும். அதாவது நீண்ட நாட்களாக ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நடக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த விஷயம் நடக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலைகள் அப்படிங்கிறது உண்டாகும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை மூன்று, ஏழு, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமான வழிபட்டு வர நன்மைகள் பல கிடைக்கும். மேலும் பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் குருவின் பார்வையோடு சனி ராகு சஞ்சரிப்பதால் எடுக்கும் வேலைகள் அனைத்துமே வெற்றியாகும். நினைத்த காரியம் நடக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் முடிவுக்கு வரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். லாபஸ்தானத்திற்கு ஜென்ம ராசிக்கு குரு பார்வை உண்டாவதால் பல வழியிலில் இருந்து வருமானம் வர ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும், அந்தஸ்தும் வெளிப்படும். மட்டும் இல்லாமல் பணியில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை மூன்று, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் மேல்மருவத்தூர் அம்மனை வழிபட்டு வர வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். மேலும் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசி, அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதியும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செல்வாக்கு உயரும். நினைத்த வேலைகள் நடக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் முடிவுக்கு வரும். பணி ஆட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் கனவு நனவாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த இடைவெளி விலகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட தொடங்குவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். வராமல் இருந்த பணம் இப்பொழுது கைக்கு வந்து சேரும். அரசு வழியில ஆதாயம் பிறக்குங்க. எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு உயரும். தொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். முதியவர்களுக்கு உடல்நிலையும் சரி மனநிலையிலும் சரி இருந்து வந்த சங்கடம் விலகும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை ஒன்று, மூன்று, பத்து, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபட நன்மை கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதவியின் மூலியமாக நம்ம dhanusu rasi அன்பர்கள் அனைவருக்குமே சில பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஜூன் மாதமானது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா நிச்சயமாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.